நெல்லை தச்சநல்லூர் பால் கட்டளையில் ஊரை விட்டு விலக்கி வைத்த 4 குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் தங்களுக்கு நியாயம் வழங்க கோரி கலெக்டர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். தச்சநல்லூர் பால் கட்டளையைச் சேர்ந்த பெருமாள் மகன் நாராயணன், இவரது குடும்பத்தினர் மற்றும் இவரது உறவினர் குடும்பத்தினர் கலெக்டர் அலுவலகத்திற்கு திரண்டு வந்து அளித்த மனுவில் கூறியிருப்பதாவது: பால் கட்டளை பகுதியில் நான் கொத்தனார் வேலை செய்து வருகிறேன். பால் கட்டளையில் ஆதீன மடத்திற்கு சொந்தமான 2 ஏக்கர் 17 சென்ட் நிலத்தை நான் விலை கொடுத்து ஏற்கனவே வாங்கி வைத்திருந்தேன். அந்த இடத்தை ஊரில் பள்ளிக்கூடம் கட்டுவதற்காக ஊர் பிரமுகர்கள் வழங்கும்படி என்னிடம் கேட்டனர். நான் லட்சக்கணக்கான பணத்தை முதலீடு செய்திருப்பதால் அந்த நிலத்தை கொடுக்கவில்லை. இதனால் ஊர் பிரமுகர்கள் என்னையும் என் குடும்பத்தினரையும் ஊரை விட்டு விலக்கி வைத்துவிட்டனர். என்னோடு சேர்ந்து வேலை பார்த்ததற்காக கோபால் மற்றும் பெருமாள் உள்ளிட்ட 4 பேர் குடும்பத்தையும் ஊரை விட்டு விலக்கி வைத்துள்ளனர். எங்கள் குழந்தைகளை கடைகளில் தின்பண்டங்கள் வாங்க விடாமல் தடுக்கின்றனர். எனது வயலில் யாரும் வேலைக்கு செல்லக்கூடாது என்று தடுத்து வருகின்றனர். எந்த வீட்டில் விசேஷம் நடந்தாலும் நாங்கள் அங்கு செல்லக்கூடாது என்று கூறி வருகின்றனர். மேலும் எங்கள் குடும்பத்தாரிடம் யாரும் பேசினால் அவர்களுக்கு ரூபாய் 10,000 அபராதம் விதிக்கப்படுகிறது. இதனால் எங்கள் 4 குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கும் அப்பட்டமான மனித உரிமை மீறல் அங்கு நடந்து வருகிறது. எனவே மாவட்ட நிர்வாகம் விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனு அளிக்கும் நிகழ்ச்சியில் மாவீரன் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்க நிறுவன தலைவர் மாரியப்ப பாண்டியன், பேச்சு பாண்டியன், வக்கீல் பிரபு ஜீவன் உடன் சென்றனர். ஊரை விட்டு விலக்கி வைத்தவர்கள் கலெக்டர் அலுவலக வாசலில் உள்ள பெட்டியில் மனுவை போட்டுவிட்டு சென்றனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.